அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா 5000 ரூபாய் தரப்போகிறாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எல்லாருமே வந்து இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு இந்த மாதிரி கொடுக்கும்போது வருஷம் வருஷம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தப்போ. இப்போ வந்து திமுக வந்ததுலேருந்து எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. இப்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பொங்கல் பரிசாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா 5000 ரூபாய் தீபாவளி நாளில் அறிவிக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதலான செய்தி தான் வந்திருக்கு. ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கடந்த 2006லேருந்து 2011 வரை திமுக ஆட்சி தொடங்கப்பட்டது. அப்போ வந்து இந்த பொங்கல் பரிசானது ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா சர்க்கரை பொங்கல் தயாரிக்க தேவையான பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்ற பொருட்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அதிமுக இதை ஃபாலோ பண்ணாங்க. அதன் பிறகு 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு 2500 வழங்கப்பட்டது. இவ்வாறாக அடுத்தடுத்து வந்துச்சு. இப்போ லாஸ்ட்டில் சில ஆண்டுகளாக இந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. இதற்கான நிதி அப்படின்னு சொல்லும்போது 10,000 கோடி ரூபாய் வந்து நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கான். இதனால் தமிழக பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகளில் ரூபாய் 2.20 கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக இந்த 2026 தேர்தலை மையப்படுத்தி தான் அந்த ஒரு திட்டம் இருப்பதாகவும் ஒரு செய்திகள் இருக்குது. ஸோ இந்த நிலையில் இதனால் வந்து அரசுக்கு 10,000 கோடி ரூபாய் வந்து செலவாகும். இருந்தாலும் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. ஸோ 2026 தேர்தலை மையப்படுத்தி இந்த திட்டங்கள் இருந்தாலும் 2026 ஜனவரியில் இந்த அப்டேட் வந்து வரப்போகுது. கிட்டத்தட்ட 5000 ரூபாய் தரப்போகிறாங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. ஸோ ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த அப்டேட்டை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நன்றி.
இல்லை.